என்னை நம்பி கட்சியின் தலைமையால் ஒப்படைக்கப்பட்ட ஒரு தேசிய ரீதியான பொறுப்பை எனக்கு அங்கீகாரம் வழங்கிய எனது மண்ணின் மக்களுக்கும் கட்சிக்கும் சமர்ப்பணம் செய்த ஒரு வர வரலாற்று பெருமையை இந்த உயரிய சபையில் நிறைவேற்றிய பெரும் பெருமையுடன் பதவியை தக்க வைக்கவும் தன்னை நிலை நிறுத்தவும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் காட்டிலே பறக்க விட்டு அற்ப சலுகைகளை எதிர்பார்த்து கட்சிக்கும் பிறந்த மண்ணுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் தலைகுனிவை உண்டாக்கி வி வரிசையில் சேராது எடுத்த அமானியத்தை சரிவர நிறைவேற்றி மக்கள் பிரதிநிதியாக தலை நிமிர்ந்து இந்த உயரிய சபையிலே இருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன் அலமது இல்லா பதவி பணம் அற்ப சலுகைகள் ஒரு உறுதியான அரசியல் கொள்கைகள் நேர்மையும் ஊழல் சுரண்டல் அற்ற தெளிவான பாதையை கொண்டவனும் தேவையற்ற ஒன்றாகும் எனது மாவட்ட மக்களுக்கு தேசிய ரீதியில் முஸ்லிம் சமூகத்துக்கும் சிறந்த செய்தியை சொல்லி இருக்கின்றேன் அரசியல் பதவிகளில் கிடைக்கும் ஊதியம் சலுகைகள் என்பனே என்னை அங்கீகரித்த மக்களுக்கு உரித்தான ஒன்றாகும் அதனை துளியும் எனக்காக பாவிக்காமல் மக்களுக்கு வழங்கும் நடைமுறையை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதியாக ஏராவூர் நகரசபையில் முன்னெடுத்து இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நடைமுறைப்படுத்தி இருக்கின்றேன் அலமது பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து மூன்று மாத காலத்துக்குள் ஏழரை லட்சம் ரூபாய் சம்பளத்தையும் எனது எனக்கு வாக்களித்த மக்களுக்காக நான் பகிர்ந்தளின் அகமது அந்த வகையிலே உண்மையில் என்னை நம்பி இந்த கட்சி என்னுடைய தேசிய தலைவர் ரோ சார் அதே போன்று கட்சியுடைய செயலாளர் கொண்டு கட்சியுடைய அதி அதிபியர் கூட உறுப்பினர்கள் கட்சியுடைய பிரை தலைவர்கள் ஒட்டுமொத்த அனைவருக்கும் நான் இந்த இடத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏனென்றால் நான் இந்த தேசியப்பட்டியல் என்கின்ற ஒரு பாராளுமன்ற பிரதித்துவத்தை எனது மண் சார்பாகவோ நான் சார்பவோ யாருமே கேட்காமல் என் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய மண் என்னுடைய கடந்த காலங்களிலே கட்சிக்காக அபரீதமாக வாக்களித்து கட்சியால் கௌரவி கௌரவிக்கப்பட்டு கட்சியால் அவர்கள் உயர்நிலையில் பார்க்கப்பட்ட ஒட்டுமொத்த பாராளுமன்ற கொண்டு அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்து கட்சியில் முன் வரிசையில் அமர்ந்து கொண்டு கட்சிக்காக அவர்கள் பிழையான சிந்தனைகளை வழிநடத்தி பிழையான கருத்துக்களை கூறி என்ற வரிசையில் சேர்ந்து விடாமல் கட்சியை கட்சிக்கு கொள்கைகளையும் தலைமைத்துவம் என் மீது கொண்டு எனக்கு தனக்கு தந்த பாராளுமன்ற பிரதித்துவத்தையும் நான் எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத வகையிலே என்னுடைய மண்ணை கடந்த காலங்களில் எனது மண்ணுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்காக வழங்கிய பாராளுமன்ற பிரயத்துவத்தின் மூலமாக கட்சிக்காக துரோகம் செய்தவர்கள் மத்தியிலே அந்த பழியையும் துடைப்பவனாக அந்த பழியை துரைத்தடிபவனாக இந்த கட்சிக்கான விசுவாசத்தின் மூலமாக இந்த மண்ணை என்னுடைய கட்சியால் வழங்கப்பட்ட இந்த பிரதித்துவத்தை கட்சி கேட்கின்ற நேரத்திலே கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன் மீளவும் ராஜினாமா செய்கின்றேன் என்னுடைய கட்சி வேண்டிக் கட்சியால் நகர நகரசபையினுடைய ஒரு வேட்பாளராக நான் நிறுத்தி இன்ஷா அல்லா என்னுடைய மக்கள் என்னுடைய மக்கள் ஒரு காலமும் இந்த கட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று கூறி இந்த கட்சிக்காக அவர்கள் என்றுமே கடமைப்பட்டவர்கள் என்று கூறி இந்த கட்சிக்காக அவர்கள் கடமைப்பட்டு இந்த கட்சிக்கு வெற்றியை வெற்றி தருவார்கள் என்று கூறி இந்த பாராளுமன்ற பிணைத்துவத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் விடைபெறுகின்றேன் வசலாம்